பூனைய பார்க்கறது கையை விட்டு கையை விட்டுருச்சு விட்டுருச்சு. அச்சச்சோ! ஏலே ஏய் அடே ஏன்டா உள்ள புள்ளைய பாடுபடுத்துற? பாருங்க என்னென்ன சேட்டை பண்றான்னு. எப்படியாவது அதை திறந்து உள்ள பார்க்கணும், அது கூட இது பண்ணணும். அங்கிட்ட என்ன கேப்பா இருக்கு? இதுக்குள்ள நுழையுது. அச்சோ நுழைஞ்சிருச்சே. ஏடா பாருங்க எவ்வளோ ட்ரை பண்ணுதுன்னு. குட்டி பூனையை பார்த்து அதை திறந்து உள்ள கையை விட்டு ஆ யோசிக்குது எப்படி உள்ள கையை விட்டு வெளியே இழுத்தலாம். அச்சோ உள்ள விட்டுருச்சு உள்ள விட்டுருச்சு. அடேய் ஏய் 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 எவ்வளோ மல்லு கட்டுது எம்மாடி. ஏய் அடே அடே தலையை உள்ள விட்டுறானே, சண்டை போடுறான்ப்பா அதுக்குள்ள. ஏய் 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 இருடா. அந்த புள்ள என்ன ஆச்சுன்னு தெரியல போ. பேசாம இரு. எவ்வளோ போராடுறான் பாருங்க அந்த அட்டைப்பெட்டியை திறந்து உள்ளே போகிறதுக்கு, குட்டி பூனையை தோட்டுறதுக்கு, குட்டி பூனையை இழுக்கிறதுக்கு. ஏன் அட்டைப்பெட்டியோட விளையாட போறியா? அட்டைப்பெட்டி வேணுமா உனக்கு? ஆ இப்படி பார்த்துருக்கீங்களா அதிசயமான பூனைய? ம் ஏன்ட்டே சண்டை போடுறது பாருங்க. அட்டைப்பெட்டி என்னால் இழுக்க முடியல, அவ்வளோ தூரம் இழுத்து கையை உள்ளே விடுது, மண்டையை உள்ளே விடுது. குட்டி பூனையை பிடிக்கிறதுக்காடா. அச்சச்சோ அச்சச்சோ அச்சச்சோ. ஏய் அது பயந்துரும்டா, விட்டுடா.
ஏன்டி தாங்க குட்டி, இங்கே வாடி, அம்மாட்ட வா, அம்மாட்ட வா, அம்மாட்ட வா. ஏய் ஏய் இரி போ. வா, ஓடி வந்துரு, மடியில் வந்துரு, ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, ஓடியா ஓடியா. அந்த பையன் அந்த உட்காந்துருக்கேன் பாருங்க. சரி சரி உட்காந்து, சரி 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 சரி, அமைதியாக இருந்துக்கோ, அமைதியாக இருந்துக்கோ. பார்க்குறது பாருங்க. சரிம்மா சரிம்மா சரிம்மா, சரிடா சரிடா சரி. இங்கிட்டு இருந்து அங்கிட்டு போயாச்சு. ம் சரி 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 சரிம்மா சரிம்மா, சரி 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 சரிடி தங்க குட்டி, சரிடி தங்க குட்டி, சரி சரி, அம்மா இருக்கேன்ல, ஒன்றும் செய்ய மாட்டான். சரி இருடி, உடுடி, இந்த இதுக்குள்ளே உட்காந்துக்கோ. சரி.